ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் அமர்ந்திருக்கும் போது எதற்காக கண்களை கட்டிக்கொண்டிருக்கின்றாய்? என்னை நோக்கி பக்தியோடு இருப்பவர்களுக்கு இந்த துன்பமும் இந்த தாயானவள் நான் இடப்போவதே வைப்பதில்லை. என் மேல் நம்பிக்கை இல்லாமல் நீதியையோ செய்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும், நடப்பது நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும். எது நடந்தாலும் உன் அன்புக்காக மட்டும்தான் இங்கு இருக்க போகிறது. உன் போராட்டத்தில் நீ வெற்றி பெற்று விட்டாய். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராக எந்த ஒரு விஷயம் உன் கைகளுக்கு வந்தால் இப்பொழுது நீ சந்தோஷப்படுவாயோ அதை கேட்டதை கொடுத்து உனக்கு துணையாகவும் இருப்பதற்குத்தான் இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். கலக்கம் கொள்ளாதே. நியாயமும் நேர்மையும் உன் அருகில் இருக்கும்போது நேர்மைக்கு உட்பட்டுத்தான் உன்னுடைய அத்தனை வேலைகளையும் நீ செய்து கொண்டிருக்கும் போது ஏன் இதை பார்த்து கலக்கம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக இப்பொழுது நான் உனக்கு பதிலளிக்கும் பொழுது என்னுடைய வேண்டுதல் பலிக்கும். அதாவது உன்னுடைய வேண்டுதல் பலிக்கும். வாழ்க்கைதான் தரப்போகிறது. எதற்காக இதை பற்றிய பயம் கொள்ளாதே. நீ நிச்சயமாக முன்னேறத்தான் போகிறாய். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்க மட்டும்தான் தோன்றிக் கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணுவதற்கு இந்த தாய் வராகி வந்திருக்கின்றாள். ஒரு உறவான பெண்ணானவனே மூலம் உனக்கான விதியை மாற்றத்தான் போகிறேன். அதிரடி மாற்றத்தை கொண்டு வரும்போது நாம் ஏன் அழுது கொண்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்து கொள். வாழ்க்கை முழுவதும் பொறுப்பாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வது என்று சர்வ சாதாரணமாக அப்படி நான் உன்னிடம் அதை மீறி சொல்லி இருக்கின்றேன் என்றால் என் வாழ்க்கை பழிக்கச் செய்வதற்காகத்தானே நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் வினை தீர்ப்பதற்குத்தானே நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையே போராட்டக்களமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப் போகிறேன் என்று நீ தவித்து கொண்டிருக்கும் வேளையிலே உன்னை இந்த உலகில் எத்தனை பேர் இழிவாக பேசினாலும் சரி, அதை பற்றி கண்டு கொள்ளாதே. நான் உன்னை அத்தனை பேரிடம் இருந்தும் காப்பாற்றி உயர்ந்த நிலைக்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதுமாக பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்று மீண்டும் சத்தியத்தில் உண்மையோடு உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ இனிமேல் நீ எதற்காக காத்திருந்தாயோ அனைத்து விஷயங்களையும் உனக்காக காத்திருக்கும் நிலையை தான் இந்த தாய் உருவாக்கப் போகிறேன்.
விதியே வென்று விட்டாய். உன் மனதில் இருக்கின்ற பயத்தையும் அச்சத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உன்னை மற்றவர்களும் புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த புரிந்து கொள்ளும் காலத்தை எந்த ஒரு உறவின் மூலம் உனக்கு ஏற்படுத்தி உன்னை கொடுத்தது ஏற்படுத்த போகும் காலத்தை நினைத்து நீ வியக்கும்படிதான் எப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்கள் கஷ்டப்படும் போது உன்னிடம் வந்து கூறினால் உன் கண்கள் தான் முதலில் கலங்கிக் கொண்டு உன் கரம்தான் அவர்களின் நோக்கி கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு ஏதாவது ஒன்று என்றால் உனக்கான விஷயத்தில் உதவி செய்வதற்கு மட்டுமல்ல, அங்கு உபத்திரம் செய்வதற்கும் தான் அந்த ஆட்கள் முன்னேறி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் குழந்தை ஜெயிக்க வைப்பதற்கான காலத்தை நான் நெருங்கிவிட்டேன். இனி யார் என்ன சொன்னாலும், எப்படி உன்னை பற்றி இழிவாக பேசினாலும், யார் உன்னை கைத்தட்டினாலும் அதையெல்லாம் பற்றி கலங்கிக் கொள்ளாமல் உன் வேலைகளில் நீ கவனத்தை செலுத்திக் கொண்டே இரு. நான் ஜெயிக்கத்தான் போகிறேன். நம்ப முடியாத வெற்றியின் பெயரை அதிசயத்தை என் தாய் என்ற உறவின் பெண்ணின் மூலம் ஏற்படுத்தி தர வந்திருக்கும் போது நான் எதற்காக கண் கலங்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். உன்னை மற்றவர்களுக்கு எப்படியாவது முன்னேற்ற பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றேன் என்று புரிய வைக்கத்தான் போகிறேன். உன் வேண்டுதல் யாவும் நிறைவேறப் போகிறது. உன் கனவு நிறைவேறும் வரை நான் உன் கூடவே இருப்பேன் என்று எல்லா விதத்திலும் உனக்கு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு பிறகும் எங்கே போய்விட்டாளோ என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. உன்னை வெல்ல இங்கு யாராலும் முடியாது. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கும் துணிச்சல் இருக்கிறது என்றால் நீ அதை தாண்டி அவரின் முன்னால் இன்னும் அதிகமான துணிச்சலோடு மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதானே உன் உறுதியான லட்சியமாக இருக்க வேண்டும். அதற்காக நீ தைரியத்தை கையில் எடுத்தால் மட்டும்தானே, உன் வைராகியத்தை கையில் எடுத்தால் மட்டும்தானே உன் லட்சியம் வெற்றி பெறும். அதனால்தான் நான் சொல்கிறேன், யார் எப்படிப்பட்டவர், நான் சொல்கிறேன் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று இந்த காயப்படுத்துகின்ற காலத்தில் உனக்கு தெரிய வரும். நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் சிலர் குற்றம் கண்டுபிடிப்பதில் மட்டும்தான் உன்னுடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியென்றால் நீ எவர்களிடம் பேசிவிட்டு உனக்கான வேலையில் கவனத்தை செலுத்தி கொண்டே குறை காட்டும் அங்கு விரல்கள் குறையை மட்டும்தான் காட்டிக் கொண்டிருக்கும். உனக்கான மகிழ்ச்சி அங்கு தெரிவதில்லை. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை புரிந்து கொண்டு யார் ஒருவர் உனக்கான பாதையை இங்கு தெரியப்படுத்த விரும்புகிறார்களோ அவர்களால் தானே உன் வாழ்க்கையும் பலப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு உறவில்தான் நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கின்றேன். தட்டி கொண்டே இருக்கின்றார்களே, நம்மை மட்டம் தட்டி கொண்டே அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ அதை பெரிது பண்ணாதே.
உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என் கண்ணே, நீ ஒன்றை புரிந்து கொள். எதை செய்தாலும் உன்னுள் இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் உன்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். எங்கே நாம் எடுத்த காரியத்தில் தோற்று போய் விடுவோமோ என்று எண்ணி விடாதே. உன் வாழ்வில் எத்தகைய துன்பங்களை கடந்து வந்திருக்கின்றாய், அதெல்லாம் மனதையும் இத்தோடுதானே இருந்திருக்கின்றாய். இந்த சின்ன விஷயத்தை பார்த்தால் உன் மனதிற்குள் இவ்வளவு குழப்பமும் கலக்கமும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதே. அந்த குழப்பத்தையும் கலக்கத்தையும் விட்டு வெளியேறி வா. உனக்கான மன தைரியத்தை அந்த பெண்ணின் மூலம் ஏற்படுத்தி உன் அதிர்ஷ்டத்தின் உறவை உன் கையிலே ஒப்படைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ படும் கஷ்டத்தை நினைத்து நீயே கவலை கொண்டிருந்தால் எப்படி முன்னேற முடியும்? என் குழந்தையே, நீ எல்லா சூழ்நிலைகளிலும் இடர்களின் கடந்து வெல்லத்தான் போகிறாய். வெல்வதற்கு பிறந்திருக்கும் என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கான பாதை தெளிவாகத்தான் இருக்கப் போகிறது. நீ என்னை உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று கரம் குவித்து விட்டாய். ஆகையால் நான் உன்னை எங்கனம் கைவிடுவேன்? என் அருகில் என் அருளோடு எப்பொழுதும் இருக்கும் என் செல்ல குழந்தைகளே மாறிவிட்ட என் குழந்தைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இனி எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ வாழ்வில் விரும்பிய நிலையை அடைவதற்கான விஷயத்தை நான் உன் கையிலே கொடுத்திருக்கும் போது மனதில் எதை பற்றியும் கலங்கிக் கொள்ளாதே. நடப்பது இதுவாகத்தான் இருக்குமோ அதுவாகத்தான் இருக்குமோ என்று நடப்பதற்கு முன்னதாகவே சந்தேகித்துக் கொள்ளாதே. நடப்பது யாவும் எனக்கு நல்லதுக்காகத்தான் என் தாய் நடத்தி வைக்கப் போகிறாள் என்று நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உன் மனதை தெளிவுபடுத்திக் கொள். என் பிள்ளையே, ஏன் உன்னை மகிழ்விக்க நான் எந்த அவதாரம் வேண்டுமானாலும் எடுப்பேன். அப்படித்தான் ஒரு அவதாரத்தை நான் எடுத்திருக்கிறேன். அந்த உறவான பெண்ணின் மூலம், உன் நஷ்டத்தின் பெண்ணின் மூலம் உனக்கு நல்லது நடக்க மகிழ்ச்சியான தருணத்தை நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது உன் கடின உழைப்பிற்கே பலனை விரைவில் கிடைக்கும்படியான நல்ல விஷயத்தை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். சந்தேகமே வேண்டாம், சத்தியமாக சொல்கிறேன். என் பாதத்தில் சில நடந்து சங்கடமின்றி நான் வாழ வைக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எது நல்லது என்பதனை இப்பொழுது புரிந்து விட்டதா? எந்த நேரத்தில் இதை செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உனக்கு புரிந்து விட்டதா?
வாழ்வில் இனி ஏற்றத்தை பார்க்க போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீ பக்தியின் பாதையில் செல்ல விரும்பும் போது சிறிது சிரமங்களை ஏற்றுக்கொண்டு தானாக வேண்டி இருக்கின்றது. அதனால் அதனுடைய பலன்கள் மிகவும் இனிமையானதாக இருக்கும். அந்த இனிமையான பலன்களை அனுபவிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருப்பதினால்தான் சில பல தடைகள் உன்னை சுற்றி கொண்டு சுன்னிக்கொண்டே இருக்கிறது. அந்த தடைகளை எல்லாம் மிக சிறியதாக விட்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொள்ள உனக்கு தைரியத்தை இந்த தாய் வராகி உனக்கு விதித்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருந்தி கொண்டே இருக்கின்றாய். நீ நினைக்கும் அனைத்து காரியங்களையும் நடத்தி வைப்பேன். இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உனக்கானதை நான் உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். கால நேரத்தோடு கலங்கி கண் விழிகளோடு விடை கிடைக்கும் நேரத்தில் தான் வந்திருக்கும் போது அதிர்ஷ்டமும் உன் கூடவே வந்துவிட்டது தானே என்று அர்த்தம். நீயாகவே இருக்க பழகு. உன்னை சில பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் போகலாம். இன்னும் சில நேரங்களில் உன் அருகில் இருப்பவர்களை உன்னை குற்றம் குறை சொல்லியும் கொண்டே இருக்கலாம். ஆனால் அதை பற்றி கவலை கொள்ளாதே. நீ இவரிடம் பேசினால் நன்மை குறை சொல்கிறார்களே என்று என்னால் காயப்படுத்தியவர்களை பற்றி நீ கலங்காதே. மீண்டும் அவர்களை காயப்படுத்தியே ஆக வேண்டும் என்று என்னிடம் வா. அமைதியாக உட்கார். நான் உன் தாய் வராகி உன் குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றி உனக்கான பாதையில் எந்த தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்தெறிந்து விட்டு தவிடு பொடியாக்கிவிட்டு உன் வெற்றி நிரந்தரமாக உன் கையில் வந்திருக்கும் போது நீ எதற்காக கலங்குகின்றாய்? நான் கேட்பது மட்டுமல்ல, நீ கேட்ட கேள்விக்கு பதிலாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதை பொறுத்திருந்து பார். உனக்கான உறவே உன்னை தேடி வந்துவிட்டால் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். வெற்றிகரமாக நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.